வணக்கம்ங்க. Palani Andavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு வந்தீங்கன்னா ஆனைமலை ஏரியா. ஆனைமலையிலேருந்து மேற்கு சைடு வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அருமையான லேண்டு, சூப்பர் லொக்கேஷன் இருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 2 ஏக்கர் 85 சென்ட்டுங்க. சூப்பரான தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங்கு, கேமரா செட்டிங்ஸோடு இருக்குங்க. இந்த லேண்டு அருமையான லேண்டு, வாஸ்துப்படி இருக்குங்க. 2 போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிங்கு கிணறு வந்து ஜலமூலை கரெக்டாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி லேபர் தங்குறதுக்கு ஒரு ரூம் இருக்குது. வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டணும் பார்த்தீங்களா, அதை லேபர் தங்குறதுக்கு ரூம்பு. சூப்பர் லொக்கேஷனில் ரெசார்ட் பர்பஸ்க்கு ஃபார்மஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான லேண்டு, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு லொக்கேஷன் எப்படின்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு ஓனர் ஒரு ஏக்கருக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2.85ங்க. இந்த லேண்டு ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து 60 லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. இது ஃபைனல் கிடையாதுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா Palani Andavar ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப குறைச்சி பேசி வாங்கி தரோங்க. அருமையான லேண்டு, சூப்பராக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான லேண்டு, வாஸ்துப்படி இருக்குது. உள்ள வேலையும் உங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது, சூப்பராக இருக்குங்க. இதான் பார்த்தீங்கன்னா ரிங்கு கிணறு, தண்ணி சோர்ஸ் நீங்கள் வந்து ஏரியா வந்து சூப்பராக இருக்குங்க. தார் ரோடு பேஸு, முன்னாடி தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா கேட் போட்டிருப்பாங்க. சூப்பரான கேட்டு, கேமரா செட்டிங்ஸோடு இருக்குங்க. அருமையான லேண்டு. இன்னும் நிறைய லேண்டு கைவசம் இருக்குங்க. கால் பண்ணுங்கள். நம்ம எந்த மாதிரி லேண்டு வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம போடுற வீடியோ இப்போ தான் மொதல் மொதல் நான் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. கால் பண்ணுங்கள். வணக்கம்ங்க.